நான் வியாபாரம் செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, உணவு சார்ந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறேனுங்க, செய்யலாம், தப்பில்லை. உங்களுடைய தன்மை அறிந்து, உங்களுடைய ஜாதகத்தை அறிந்து அதுக்கு தகுந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள் இந்த நேரத்தை தொடங்குனீங்கன்னா நிச்சயமாக நல்லா இருக்கும். ஒன்று மட்டும் சொல்கிறேன், கேட்டுக்கிடுங்க. இன்னைக்கு கார்ப்பரேட் நிறுவனங்கள் இருக்கிறதுனா அந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் ஒரு காலகட்டத்தில் ஒன்றுலேருந்து தான் நூறுக்கு வந்திருப்பாங்க. எடுத்த உடனே நூறு இடத்துக்கு வந்துருந்துருக்க மாட்டாங்க. இது உங்களுக்கான இடம், பார்த்துக்கிடுங்க. செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி பதிமூணாம் தேதியே வச்சுக்கோங்க. பன்னிரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ஆறாவது பாவகத்துக்கு வராரு. ஐன சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க இதை. அப்போது குழந்தை பாக்கியத்தில் நல்லது நடக்கும். புத்திர பாக்கியம் இல்லைங்க, கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது, பன்னெண்டு வருஷம் ஆகுது, குழந்தை பாக்கியத்தில் தொந்தரவுகள் இருந்துக்கிட்டு இருக்குதுங்க அப்படின்னா ஐன சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் ஆறாவது பாவகத்துக்கு வந்து குரு பகவானுடைய பார்வைக்குள்ளார வரார். ஐன சுகஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஆறாவது பாவகத்துக்கு வந்தாலும்